Aadheeswaran story டைம்ஸின் பார்வையாளர்கள் மற்றும் சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கு பார்க்கவிருப்பது வந்து ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வு எங்கே நடந்திருக்கு அப்படின்னா, நமக்கு அண்டை நாடான தொலை தூரத்தில் பல மைல்களுக்கு பல ஆயிரம் மைல்களுக்கு அப்பால் இருக்கிற ஜெர்மனி நாட்டில் இருக்கிற டார்மண்ட் அப்படின்ற ஒரு நகரத்தில் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, முக்கியமான நிகழ்வு, இந்த உலகத்துக்கே மூத்த பேராசான் என்று சொல்லக்கூடிய நம்முடைய தமிழ்நாட்டில் பிறந்து வளர்ந்த, அதுவும் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட காலங்களிலே இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பாகவே பிறந்த நமது மூதாதையர், மூத்தோர், அறவோன், சான்றோர், இன்னும் ஏராளமான புகழுரைகளுக்கு சொந்தக்காரரான நமது திருவள்ளுவர் அவர்களுடைய திருச்சிலையை கிரானைட்டில் செய்திருக்கிறாங்க. அதை திறப்பு விழா செய்திருக்கிறாங்க இப்போ ச கடந்த சில நாட்களுக்கு முன்பாக. அப்படி என்ன நம்ம Thirukkural, நம்ம திருவள்ளுவர்கிட்ட அவ்வளோ அற்புதமான கருத்துக்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மனித சமூகம் ஒரு பண்பட்ட சமூகமாக மாறுவதற்கு பல காலகட்டங்கள் ஆயிருக்கு. அதில் நாம் ஒரு ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி எடுத்துப்போமே, அப்போ எப்படி இருந்திருப்போம்? இப்போவே நாம் வந்து நிறைய வாழ்க்கையில் தடுமாற்றங்களோடு வாழ்ந்துட்டுருக்கோம். எப்படி பிறரோட பழகணும்னு கூட தெரியல நிறைய பேருக்கு. இன்னும் கூட எவ்வளவோ நாகரிக முன்னேற்றங்கள் அடைந்த பிறகும் கூட நமக்கு பழகுதலில், ஒரு வார்த்தை பயன்பாடுகளில், உயிர்களை நேசிக்கிறதுல, இன்னும் பல விதங்களில் நம்மளை க நம்மை நாமே கட்டமைக்கிறதுல, ஒரு அரசை கட்டமைக்கிறதுல எவ்வளவு தடுமாற்றங்களும், எவ்வளவு குழப்பங்களும், எவ்வளவு பிற்போக்குத்தனங்களும், அறிவில்லாத முட்டாள்தனங்களும் நிறைய நிறைஞ்சிருக்கு அப்படின்னும் பொழுது, அப்போ ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்படி இருந்திருப்போம்? அப்போது அந்த காலகட்டங்களையே அவ்வளவு அறிவார்ந்த கருத்துக்களை மனிதர்களுக்கு, உயிர்களுக்கு பயன்படும் அப்படின்றத எழுதி வச்சிருக்கிறார். அதில் குறிப்பாக பார்த்தோம்னா, Agara Muthala எழுத்தெல்லாம் ஆதி பகலவன் முதற்றே உலகு அப்படின்ற ஒரு குறள், அற்புதமான முதல் குறளாக அது கண்டறியப்படுது. அந்த குறளின் மூலமாக அவர் சொல்வது என்னென்னா, இப்போ எல்லா எழுத்துகளும் ஆ அப்படிங்கிற உயிரெழுத்துங்களால் தொடங்குது அப்படின்னு சொல்கிறாரு. என்ன அப்படின்னா, அப்போ ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது பார்த்திங்கன்னா ஆ அப்படின்ற வாயை திறந்து தான் பிறக்குது. அந்த குறளும் ஆ அப்படிங்கிறதுல தான் ஆரம்பிக்குது. இது உலகத்தில் எல்லா மொழிகளிலும் இருக்கும். அம்மா அப்படிங்கிறது பல மொழிகளில் பார்த்திங்கன்னா மாம், அம்மா, மா அப்படிங்கிறதெல்லாம் தொடங்குது. அப்போ அதுதான் உயிர் எழுத்து அப்படின்னு சொல்லக்கூடியதில் முதல் எழுத்தாக இருக்குது. அப்போ அந்த அகரம் முதற்கொண்டு உயிரெழுத்து முதற்கொண்டு எழுத்து எண்கள் எல்லாமே கூட தெரியணும் அப்படின்னா அதற்கு என்ன வேண்டும்?
குறிப்பாக ஒளி வேண்டும். ஒளி அதாவது வெளிச்சம். வெளிச்சம் இருந்தால்தான் எண்ணும் எழுத்தும் ஒரு ஓவியமோ எதுவாக இருந்தாலும் தெரியும், கண்ணுக்கு புலப்படும். அப்போ அந்த ஒளி தான் மிக முதன்மையானது, முக்கியமானது அப்படின்னு சொல்கிறார். அதுதான் மருவி காலப்போக்கில் பகவன் என்று மாற்றப்பட்டிருக்கு. மற்றபடி பகலோன் அதாவது சூரியன், அதை தான் குறிப்பிடுறாரு. அந்த வெளிச்சம் இருந்தால்தான் எல்லாமே தெரியும் இங்கே. அதுபோல் நம்முடைய அறிவும் வெளிச்சமாக இருக்க வேண்டும், ஒரு பகலவனாக இருக்க வேண்டும், ஒளி மிகுந்ததாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அவர் அந்த காலங்களிலேயே மக்களுடைய வாழ்க்கை முறையை கண்டறிந்து தேடி தேடி போய் கண்டறிந்து நிறைய ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறட்பாக்களை எழுதியிருக்கிறார். அந்த குறளின் மூலமாகத்தான் இன்றைக்கு நிறைய நாம் படித்து நம்மளை வாழ்க்கையில் நெறிப்படுத்திக்கிறோம். இதை வெளிநாடுகள்லேயும் அதை வந்து முறைப்படி பயன்படுத்துகிறாங்க. ஏன்னா அங்கேருந்து இங்கே வந்தபோது தான், இப்போ ஜெர்மனிக்காரர்கள், ஜெர்மனி மக்கள் வந்து இங்கே வந்தபோது, மிஷினரிகள் வந்தபோது மொழியியல் ஆய்வாளராக மாறியிருக்கிறாங்க. அவங்க Thirukkural ஐ முக்கியமாக படிச்சிருக்கிறாங்க. அதை அவங்களுடைய மொழியில் மொழிமாற்றம் செய்திருக்கிறாங்க, இதோடைய பயன்கள்லாம் தெரிஞ்சு. அந்த வகையில் அறம் பொருள் வரைக்கும் அவங்க பயன்படுத்தியிருக்கிறாங்க சில ஆய்வாளர்கள். அதை தான் அவங்களுடைய ஜெர்மனி மொழியாக்கத்தில், லத்தீன் ஜெர்மனி மொழியாக்கத்தில் அவங்க புத்தகமாக வெளியிட்டிருக்காங்க. ஏன்னா இன்பத்து பாலை எடுத்துக்கல அப்படின்றது தெரிய வருது. இப்போதைக்கு அவங்க இப்போல்லாம் வந்து மூன்றுமே முப்பாலும் அறம் பொருள் இன்பம், காமம் என்று சொல்லக்கூடிய இன்பம், மூன்று பாலையும் கூட படிக்க துவங்கியிருக்கிறாங்க. மிஷினரிகள் ஏன் பண்ணல அப்படின்றதுக்கான காரணமும் இருக்குது. ஏன் அப்படின்னு நான் உணர்றேன். என்னென்னா, இப்போ இன்பத்து பால் அப்படிங்கிறத மிஷினரிகள், குறிப்பாக மதம் சார்ந்த கிறிஸ்தவ மதம் சார்ந்த மக்கள் என்னவா நினைக்கிறாங்க, ஒருவேளை அதில் உள்ள கருத்துகள் ஏன்னா காதலை மையப்படுத்தியிருக்கு. தலைவன் தலைவி காதல், காதலன் காதலி காதல், அப்புறம் கணவன் மனைவி அப்படின்னு சொல்லி இந்த காலப்போக்கில் சொல்லக்கூடிய அந்த முறைகள், அதில் வந்து அவங்க எப்படி நடந்துக்கணும், வாழ்க்கையில் எப்படி இருக்கணும், இன்பமயமாக இருக்கணும், அதற்காக அவர் அற்புதமான குறட்பாக்களை சொல்லியிருக்கிறாரு. அது இன்பமான வாழ்க்கைக்கானது. அப்போ அதில் அவங்க வந்து அதை கொஞ்சம் தவிர்த்திருக்கிறாங்க. அதனால் அறம் பொருள் மட்டும் எடுத்துகிட்டு அவங்க செய்திருக்காங்க. இப்போது அறம் பொருள் இன்பம் மூன்றையுமே வந்து எல்லோருமே, எல்லா மக்களுமே உலகத்தில் எல்லோருமே படிச்சுட்டு இருக்காங்க. ஜெர்மனி மக்கள் மட்டுமில்லை, இங்கிலாந்து மக்கள் படிக்கிறாங்க, போலந்து மக்கள் படிக்கிறாங்க, கனடா மக்கள் படிக்கிறாங்க, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சீன மக்கள் படிக்கிறாங்க, இன்னும் ஆஸ்திரேலியா மக்கள் படிக்கிறாங்க, உலகம் முழுவதும் படித்துட்ருக்காங்க. ஆனால் இங்கே உள்ள மக்களுக்கு தான் நம்முடைய அந்த வாழ்வியல் கருத்துக்கள் தெரியதில்லை. ஏன்னா வாழ்வியலுக்கான ஒரு கருத்துகளையும் அறிவுரைகளையும் ஆலோசனைகளையும் கொண்டதாக இருக்குது. அதுக்கு வாழ்வியல் ஆலோசனை அது அத்தனையுமே. ஆனால் அதை வெறும் மனப்பாடத்துக்காக படிக்கிறது, தேர்வுக்காக படிக்கிறதுக்காக மட்டுமே நாம் வச்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப தவறானது. அந்த வகையில் ஜெர்மனியில் உள்ள இந்த சிலை திறப்பு விழாவுக்கு நம்ம பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிப்போம்.
அது அங்கே ஜெர்மன் வாழ் தமிழர்களுக்கும் ஜெர்மன் அரசுக்கும் நம்முடைய Aadheeswaran story times channel மூலமாகவும் உங்கள் அனைவரின் மூலமாகவும் இந்த பாராட்டுகளையும் வாழ்த்துகளையும் நாம் தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம். வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம்.
Agara Muthala எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. Okay. வான் புகழ் வள்ளுவ பெருந்தகை வாழ்க. வான் புகழ் வள்ளுவ பெருந்தகை வாழ்க. ஐயன் தேன் தமிழ் Thirukkural பொதுமறை வாழ்க. ஈரடியில் உலக தத்துவம் கூறும் அறம்பொருள் Inbam முப்பிரிவாகும். முப்பால் சுவையே கற்பவர் காணும் வள்ளுவன் Thirukkural வையத்துள் வாழ்க.
ஆதீஸ்வரன் ஸ்டோரி டைம்ஸின் அடுத்து ஒரு அற்புதமான சுவாரஸ்யமான கதையோடு உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய் பாய், நன்றி, வணக்கம்.